Yasco shirts and dhotis.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் Japan இலிருந்து மென்பொறியாளர் மரியாதைக்குரிய கமலக்கண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் விஷால்.
சார், இன்றைக்கு காலையிலிருந்தே மிகப்பெரிய அளவுக்கு இந்த பசிபிக் பிராந்தியத்துல இந்த நிலநடுக்கம், சுனாமி போன்ற எச்சரிக்கைகள் கொடுத்துக்கிட்டே வராங்க. ரஷ்யாவுல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதோடைய பாதிப்பு Japan ல எந்த அளவுக்கு இருக்கு? Japan உடைய தற்பொழுதைய நிலை என்ன மாதிரி இருக்கு சார்?
இன்னைக்கு காலையில Japan நேரப்படி காலையில எட்டு இருபத்தைந்துக்கு அந்த நிலநடுக்கம் வந்து வடக்கு பசிபிக் பகுதிகளில், அதாவது ரஷ்யாவுக்கும் அலாஸ்காவுக்கும் நடுவுல உணரப்பட்டிருக்கு. இது வந்து கடல் கடல் பகுதியில இருபது கிலோமீட்டர் ஆழத்துல இந்த நிலநடுக்கம் வந்ததுனால சுனாமி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு எச்சரிக்கை விடப்பட்டது. ஆனா Japan ல இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படலை. ஏன்னா இந்த இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட மையப்பகுதி வந்து Japan ஓட வடகிழக்குல இப்ப சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறதுனால இதுல Japan உக்கு பெரிதா பாதிப்புகள் எதுவும் ஏற்படலை. ஆஹ் நாங்க வசிக்கிற டோக்கியோவுல எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை, எந்த எச்சரிக்கையும் அரசாங்கம் விடல. இயல்பு வாழ்க்கை வந்து நார்மலா போயிட்டு இருக்கு. ஆஹ் கடல் போக்குவரத்து மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு. பசிபிக் கடல் வழியா டோக்கியோல இருந்து ஹொக்கைடோவுக்கு ஆஹ் தினசரி நடக்கிற கப்பல் போக்குவரத்தை மட்டும் நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்புறம் கடற்கரையோர பகுதிகளில் இப்போ வந்து கோடை காலம் அப்படிங்கிறதுனால கடற்கரை பகுதிகளில் நேரத்தை செலவழிக்கிற மக்கள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் கடல் பகுதிக்கு போக வேண்டாம் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு வேலை நாள்ங்கிறதுனால அதுக்கும் போயிருக்க மக்கள் வந்து ரொம்ப குறைவு தான். அது போக ஆஹ் செந்தாய் அப்படிங்கிற பகுதியில ஃபுகுஷிமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்த நிலநடுக்கத்தால மிகவும் பாதிக்கப்பட்ட அந்த அணு உலை மையங்களை வந்து மூடி வச்சிருக்காங்க. மூடி வச்சுட்டு அங்கிருந்த ஆஹ் ப பணியாளர்கள்லாம் வந்து தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணி வச்சுட்டு அவங்க பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டாங்க. அதனால அங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை இது வரைக்கும்.
இல்ல சார், இப்போ இப்போ பிரச்சனை சொல்லுங்க.
சுனாமி Japan உக்கு அறிவிச்சிருந்த அறிவிச்சிருந்தாங்க. ஆனா வந்து அதிகபட்சமே வந்து அஞ்சு அடி உயரமான அலைகள் மட்டும்தான் வந்தது. அதாவது சுமார் ஒரு ஒன்றரை அடி. அது வந்து ரொம்ப இயல்பான ஒண்ணுதான் அது.
இல்ல சார், இப்ப Japan அரசாங்கம் சொன்னது வந்து இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதா, இல்ல வந்து இனிமேல் பிரச்சனையே வராது அப்படின்றத சொல்றாங்களா?
ம். இல்ல, இனிமேல் பிரச்சனையே வராதுன்ட்டு சொல்லல. இப்போது இந்த நிலநடுக்கத்தினால Japan உக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஆஹ் வரவேண்டியது, அதாவது சுனாமி ஏற்பட்டு நிலநடுக்கம், கடலுக்கடியில நிலநடுக்கம் ஏற்பட்டு சுனாமி அலைகள் உருவாகிறது வந்து அந்த நேரத்துல அதிகமாகி அஹ் அதிகரிச்சுட்டே வந்து ஒரு இடத்துல ஒரு கட்டத்துல உச்சநிலையை அடைஞ்சு அதுக்கப்புறம் குறைய தொடங்கும். ஏறத்தாழ இப்போ வந்து இங்க Japan ல வந்து சாயந்தரம் அஞ்சரை மணி, அஹ் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி நேரம் கடந்துட்டதுனால இனிமேல் பயப்பட எதுவும் இல்லை அப்படிங்கிறது இங்க இருக்கிற அரசாங்கத்தோட அறிவிப்பு.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ வடகிழக்குல இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், அங்க நிலநடுக்கம் வாய்ப்பு இருக்குன்னு, அந்த இடத்துல மனிதர்களினுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கு?
அ வடக்கு பகுதியில பொதுவாவே வந்து Japan ல மக்கள் தொகை வந்து குறைவு தான். டோக்கியோல இருக்கிற அளவுக்கு மக்கள் அடர்த்தி அங்க இல்ல. அ மக்கள் எண்ணிக்கை குறைவு. அது மட்டும் இல்லாம Japan வந்து எப்பவுமே நிலநடுக்கத்துக்கும், சுனாமிக்கும் அ முன்னெச்சரிக்கையா இருக்கக்கூடிய ஒரு நாடு. இங்க எல்லாமே பள்ளி அ தொடக்க கல்வி தொடக்க பள்ளியிலேயே வந்து அ நிலநடுக்கம் வந்தா நம்மள எப்படி பாதுகாத்துக்கணும்? அ சுனாமி வந்தா என்ன செய்யணும்? எப்படி பாதுகாப்பா இருக்கிறது? அப்படின்லாம் வந்து ப- பயிற்சி குடுப்பாங்க. அப்புறம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவ எல்லா பள்ளிகள், அ கல்லூரிகள், அலுவலகங்கள் எல்லாத்துலயுமே வந்து அ எவாக்குவேஷன் ட்ரில் அப்படின்னு சொல்ற ஒரு மீட்பு பயிற்சி வந்து அ குடுப்பாங்க. அது வந்து பண்ணிட்டே அ தொடர்ந்து குடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து அ இங்க இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். எப்படி தன்னை பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக அ எவாக்குவேஷன் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்ற அ பாதுகாப்பு மையங்கள் இருக்கும். ஒவ்வொரு ஏரியாலயும், ஒவ்வொரு ஊர்லயும் அது இருக்கும். அங்க போயிட்டு மக்கள் வந்து அதுக்கான வழி தடமும் வந்து தெளிவா அங்கங்க ஒட்டி வச்சிருப்பாங்க. அதனால அத ப- பயன்படுத்தி பாதுகாப்பான இடத்துல போயிட்டு பத்திரமா இருந்துக்கலாம்.
அதே மாதிரி இப்போ Japan ஓட அந்த நிலப்பரப்பை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு கோடி மக்கள் தொகை இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கான அந்த ஸ்பேஸ் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு?
ம்.
இப்போ ஒருவேளை நிலநடுக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துருச்சு அப்படின்னா ஒரு உயிரிழப்பு இல்லாமலோ அல்லது இந்த உயிரிழப்புகளை கம்மியாக்குற அளவுக்கான ப்ரிகாஷன்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்றாங்களா அவங்க நாட்டு குடிமக்களுக்கு?
ம். ம். கண்டிப்பா. இதுல வந்து அ அதாவது Japan ஓட வரலாற்றுல பல முக்கியமான நிலநடுக்கங்கள் அ மற்றும் அதனோட பாதிப்புகள பார்த்தோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்தது. அது வந்து பதினாலு வினாடிகள் மட்டும் தான் நீடிச்சது. ஆனா இறந்தவங்கன்னு பார்த்தாக்க கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்த அ பெரிய நிலநடுக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்தது. அ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இப்ப ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நிலநடுக்கம், இயற்கை பேரிடர்லாம் வரும்போதும் அதிலிருந்து பாடம் கத்துக்கிட்டு இந்த பேரிடரும் போது எப்படிப்பட்ட அரசாங்கம் வந்து எப்படிப்பட்ட எச்ச- எச்சரிக்கைகளை விடுத்தது, அது எந்த அளவுக்கு மக்களை போய் சேர்ந்துச்சு, அந்த மக்கள் வந்து அதை பயன்படுத்தி எந்த அளவுக்கு அதை பாதுகாப்பா தன்னை தனிமைப்படுத்தி தனிமைப்படுத்திட்டாங்க, இது எல்லாத்தையும் ஒவ்வொரு தடவையும் வந்து ஆய்வு பண்ணுவாங்க. ஒவ்வொரு பேரிடர் வரும்போதும் அதை பண்ணி அதுல கண் கிடைக்கிற முடிவுகளை வச்சு அடுத்த அஹ், எச்சரிக்கை, அடுத்த பேரிடர் வரும்போது எப்படி எச்சரிக்கை விடுக்கணும் அப்படிங்கிறதையும் அஹ், வரையறுத்து அதன்படி செயல்படுவாங்க. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லட்சத்தி ஒன்றரை லட்சம் பேர் இறந்த அஹ், நிலையில அதை மேல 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 கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்ற அதை மேம்படுத்திட்டே வந்த அதனால ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த பெரிய நிலநடுக்கம் வந்து ரெண்டு நிமிடங்கள் நீடிச்சது. ஆனா அதுல இர இழப்பு உயிரிழப்புன்னு பார்த்தாக்க இருபதாயிரம் பேர் கூட இல்லை. அந்த அளவுக்கு பாதுகாப்பை மேம்படுத்தியிருக்காங்க. இனிமேல் அதை அதையும் ஒரு பாடமா எடுத்துட்டு மேற்கொண்டு இன்னும் அதை மேம்படுத்தணும் அப்படின்ட்டு இப்ப முயற்சி செய்யறாங்க. இப்ப இந்த நிலைமை எப்படி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்ததை விட பெரிய நிலநடுக்கம் வந்தாலும் கூட உயிரிழப்புகள் வந்து மிகவும் குறைவா தான் இருக்கும் அப்படிங்கிற நிலைமைக்கு அரசாங்கம் வந்து பல திட்டங்களை வகுத்து அதை செயல்படுத்திட்டு இருக்காங்க.
சார், அதே மாதிரி இப்போ இந்த வானிலை வந்து ப்ரெடிக்ட் பண்ற விஷயங்கள் அங்கேயுமே இருக்கும் இல்லைங்களா? அது எந்த அளவுக்கு அக்யூரேட்டா அவங்க வந்து செய்யறாங்க சார் அந்த ஊர்ல?
ஆமா. வானிலை வந்து அ நல்ல எல்லாமே வந்து அ துல்லியமா கணிச்சிருவாங்க. இத்தனை மணிக்கு அ இந்த பகுதியில மழை வரும் அப்படின்னா, சரியா அந்த டைம் அந்த நேரத்துல மழை வரும். இத்தனை மணி வரைக்கும் இவ்வளோ, உதாரணமா <clears throat> ரெண்டு மணிக்கு மழை ஆரம்பிக்கும், ரெண்டு ஐம்பது வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னாக்க, சரியா ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு ஐம்பதுக்கு முடிஞ்சிரும். ஆனா நிலநடுக்கத்தையும் சுனாமியும் வந்து யாராலுமே கணிக்க முடியாது. அதை கணிக்கிறதுக்கான தொழில்நுட்பம் இது வரைக்கும் இல்லை. எல்லாமே சோதனை முயற்சியில தான் இருக்கு. நம்ம வந்து ஏதாவது அடிப்படையை வச்சோ அடிப்படை இல்லாமலோ வந்து மக்கள் வந்து அப்பப்ப இப்ப நிலநடுக்கம் வரும், அடுத்த மாசம் Japan ல சுனாமி வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் வந்து ஊகங்கள் அடிப்படை தானே தவிர அதற்கு வந்து தெளிவான தொழில்நுட்ப பின்புலம் எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் அதுக்கான தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்படல.
ஓகே சார், இப்போ இந்த நிலநடுக்கம் இந்த மாதிரி வரும்பொழுது மனிதர்களினுடைய இழப்புன்றது ஒரு பக்கம் நடக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பல மக்களுக்கு வந்து வீடு இழப்பு, அதே மாதிரி பொருட்கள் இழப்பு இந்த மாதிரி நடக்கும் இல்லையா?
ம். ம். ம்.
அரசாங்கம் வந்து எந்த மாதிரியான காம்பன்சேஷன் வந்து மக்களுக்கு கொடுப்பாங்க?
இதுக்கு வந்து காப்பீடு இருக்கு. காப்பீடு தான் ஒரே வழி. அது போக அ மத்தபடி அ வீடு அ வீடு இருக்கு அப்படின்னா, இப்ப குடியிருப்புகள், அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் இருக்கு அப்படின்னா, அவங்க அவங்களுக்கு ஒரு செயல்முறை செயல் திட்டம் இருக்கும். இப்ப இன்ன இன்னைக்கு நிலநடுக்கம் வந்துச்சு அப்படின்னா, இத்தனை மணி நேரத்துக்கு கழிச்சு இந்த இதெல்லாம் இந்த பகுதியெல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு இருப்பாங்க. அடுத்த அ அந்த அன்னைக்கு மாலையோ அல்லது வந்து அடுத்த நாளோ வந்து எவ்வளோ விரைவா முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து என்னென்ன குறைகள் இருக்குன்னு பார்த்துட்டு அந்தந்த அடுக்குமாடி கட்டடங்கள்லாம் அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே வந்து தனியாரோட அ பங்களிப்போட சேர்ந்து அ செயல்படுத்துற திட்டங்கள். அது போக அரசாங்கத்தின் சார்பில் அப்படின்னு பார்த்தா அவங்க காப்பீடு கொடுக்கறது ஒண்ணு இருக்கு. அது போக ஏதாவது ஒரு பகுதியில் அதிகமா பாதிக்கப்பட்டது அப்படின்னா அங்க வந்து தன்னார்வலர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு உதவுறது, அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட அரசாங்கத்திலிருந்து ஏதாவது நிதியுதவி அறிவிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் உடனடியா செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த நிலநடுக்கம்க்கு அப்புறமா அமெரிக்காவினுடைய இந்த ஹவாய் தீவுல வந்து நிறைய மக்கள் அங்கிருந்து வெளியில போறது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இப்போ ஒருவேளை தொடர்ச்சியாக நிலநடுக்கம் வந்தா நீங்க இருக்கக்கூடிய பகுதியோ அல்லது Japan ஓ எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
ம். ம்.
அதே மாதிரி இந்த ஹவாய் பகுதிகளில் நிலைமை எந்த மாதிரி இருக்கு சார் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் படி?
செய்தியில பார்க்கும்போது ஹவாய் பகுதியில கொஞ்சம் அ பாதிப்புகள் அதிகமா இருக்கிற மாரி தான் தெரியுது. ஆனா அ நாங்க இருக்கிற டோக்கியோ பகுதி வந்து ஓரளவுக்கு பாதுகாப்பானது. இயற்கையாவே அ அது டோக்கியோவோட அமைவிடம் வந்து அதுக்கு உதவுதுன்னு சொல்லலாம். இப்ப பசிபிக் பெருங்கடல்ல அ அந்த நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அது வந்து Japan உக்கு அ கிழக்கில் இருக்கிறது. டோக்கியோவுக்கு வந்து அ அதோட வடக்கு பகுதியில தான் கடல் இருக்கு. அ அதனால அது மட்டும் இல்லாம டோக்கியோ பேன்னு ஒண்ணு இருக்கு. டோக்கியோ விரிகுடா இருக்கு இல்லையா? அந்த டோக்கியோ விரிகுடா வந்து ஓரளவு ஒரு அரண் மாதிரி அமைஞ்சு அதன Japan டோக்கியோ வந்து பாதுகாத்துது. அத அது அந்த டோக்கியோ விரிகுடாவ அந்த சுனாமி அலைகள் தாண்டும் போதே வந்து அது வலுவிழந்து சிம் சாதாரண அலைகளா மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
நிச்சயமா சார்.
மத்தபடி அ பசிபிக் கடற்கரை ஓரத்துல இருக்கிற அ ஹொக்கைடோ தீவுகள், அப்புறம் வந்து செந்தாய் அந்த மாரி இதெல்லாம் வந்து அ கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமா இருக்கலாம். ஆனா டோக்கியோ வந்து அ ஒப்பீட்டளவுல பாதுகாப்பான நகரம்.
ஆ சார், ஒட்டுமொத்தம் நம்ம பார்க்கும் பொழுது Japan ஐ பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே இந்த இயற்கை பேரிடர்கள்ன்றது அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
ம். ஆமா. அடிக்கடி நிகழக்கூடிய தவிர்க்க முடியாத வி- அ விஷயம் அப்படிங்கிறதுனால அதுக்கான முன்னெச்சரிக்கையோட இருக்கும்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.